தாராபுரத்தில் இந்து முன்னணியினர் சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தையொட்டி 72 சிலைகள் அமராவதி ஆற்றில் விசர்ஜனம் செய்யப்பட்டன. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தலைமையில் 200 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இந்து முன்னணியினர் சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தாராபுரம் நகர மற்றும் ஒன்றிய இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சிலை விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நகர மற்றும் ஒன்றிய பகுதிகளில் பல்வேறு இடங்களில் மொத்தம் 72 சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஊர்வலத்தையொட்டி அனைத்து சிலைகளும் தாராபுரம் பொள்ளாச்சி சாலை அமராவதி சிலை அருகே ஒருங்கிணைந்து கொண்டு வரப்பட்டன. பின்னர் அங்கிருந்து துவங்கிய ஊர்வலத்திற்கு இந்து முன்னணி திருப்பூர் கோட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை வகித்தார். பொள்ளாச்சி சாலையில் துவங்கிய ஊர்வலம் பெரிய கடை வீதி, ஜவுளிக்கடை வீதி, சுல்தானியா பள்ளிவாசல் வழியாக அமராவதி ஆற்றில் நிறைவடைந்தது. அதன் பிறகு ஈஸ்வரன் கோவில் அமராவதி ஆற்று பாலத்தின் கீழ் அமராவதி ஆற்றில் கொண்டு வந்த விநாயகர் சிலைகளை ஆற்று நீரில் கரைத்தனர். ஊர்வலத்தை முன்னிட்டு திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தலைமையில் 200 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.